Hi friends, welcome to cinima vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது கேப்டன் விஜயகாந்த் நடித்த நகைச்சுவையான காமெடி திரைப்படம். ஒரு மூணு திரைப்படம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கேப்டனை பொறுத்த வரைக்கும் அதிரடி ஆக்ஷன் காட்சிகளில் அற்புதமாக நடிப்பார். அவருக்கும் காமெடி வரும்ன்றது இந்த படத்தின் மூலமாக தான் நிறைய பேருக்கு தெரியும். எயிட்டிஸில் நடித்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பாலு ஆனந்தோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் நானே ராஜா நானே மந்திரி. இந்த படத்தில் விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதிகா நடிச்சிருப்பாங்க. நக்கல் மன்னன் கவுண்டமணி முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார் இந்த படத்தில். ஸோ நானே ராஜா நானே மந்திரி திரைப்படத்தில் நம்ம கேப்டனோட வெகுளியான நடிப்பு, காமெடியான கதைக்களம், இதை எல்லாத்தையும் சேர்த்து தனியாளாக நின்று நம்ம கேப்டன் விஜயகாந்த் அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பை, காமெடியான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். இந்த படத்தை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலனா நானே ராஜா நானே மந்திரி திரைப்படம் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் வேணும்னா இறக்கி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் நம்ம கேப்டன் விஜயகாந்தோட நடிப்புலாம். ஆக்ஷன் படங்களில் தான் அதிகமாக நாம் ரசித்து பார்த்துருப்போம் நம்ம கேப்டன் விஜயகாந்தை. இந்த நானே ராஜா நானே மந்திரி திரைப்படத்தில் அவரோட இயல்பான நடிப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒன் டைமாவது நீங்கள் இந்த படத்தை இறக்கி பாருங்கள் நம்ம கேப்டன் விஜயகாந்துக்காக. அடுத்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் காமெடியாக நடித்த திரைப்படம் தெற்கத்தி கள்ளன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது கலைமணி. இந்த படத்துக்கு இசை இளையராஜா. ஸோ இந்த படத்தில் விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதிகா நடிச்சிருக்காங்க. காமெடி கேரக்டரில் ஜனகராஜ், வெண்ணிறாடமூர்த்தி, அடுத்து மலேசியா வாசுதேவன், இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்களே இந்த படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துலையும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் கிராமத்திலிருந்து சிட்டிக்கு வந்து ஒரு வெகுளியான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்த் இப்படி காமெடியான திரைப்படங்களில் நடித்ததை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இயக்குனர் சித்திக்கோட டைரக்ஷனில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடித்த திரைப்படம் எங்கள் அண்ணா. இந்த படத்தில் தான் நமிதா அறிமுகமானாங்க. ஸோ இந்த படத்தில் பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலுன்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே காமெடியான ரோலில் பண்ணியிருந்தாங்க. இந்த எங்கள் அண்ணா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு ஆரம்பத்திலிருந்து படம் முடிகிற வரைக்கும் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. வடிவேலு தயிர் பானையை உடைக்கிறதுலேருந்து பட்டாசு கடையை கொளுத்துற வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரி காமெடி. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொன்ன மூணு படத்தை இது வரைக்கும் பார்க்கலன்னா ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிமாக நீங்கள் இறக்கி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், செம காமெடியாகவும் இருக்கும், செம ஃபன்னாகவும் இருக்கும். Okay, thank you friends. Next வீடியோவில் சந்திப்போம்.